ஒன்றல்ல ரெண்டல்ல தம்பி சொல்ல, ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். ஒன்றல்ல ரெண்டல்ல தம்பி சொல்ல, ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். தென்றல் தரும் இனிய தேன்மணமும் கமழும் செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன் செய்வளம். ஒன்றல்ல ரெண்டல்ல தம்பி சொல்ல, ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். பகைவென்ற திறம்பாடும் பரணி வகை சேழும் பரிபாடல் கலம்பகங்கள் எட்டு தொகைவான் புகழ் கொண்ட குரலோடு அகம்புறமும் செம் பொருள் கண்ட தமிழ்ச்சங்க இலக்கிய பெருஞ்செல்வம். முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேல் பாரிவான் முகிலினும் புகழ் படைத்த உபகாரி கவி. சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள்மீறி இந்த வல்ல குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு. உடுமலை நாராயண கவி பாடல் சாறு, அதை நீயும் பாடு உற்சாகத்தோடு. ஒன்றல்ல ரெண்டல்ல தம்பி சொல்ல, ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். தென்றல் தரும் இனிய தேன்மணமும் கமழும் செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன் செய்வளம். ஒன்றல்ல ரெண்டல்ல தம்பி சொல்ல, ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில்.